வணக்கம் karavala meenavan மக்களே, நம்ம இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோம்? நம்ம வந்து திருக்கை தான் பார்க்க போகிறோம். பார்த்துக்க, இன்னைக்கு படகுல வந்து திருக்கையை பற்றியில் கிட்டத்தட்ட ஐம்பது கிலோ இருக்குன்னு திருக்கை. அண்ணன் மாதிரி தூக்கி வீசுறா பாருங்க, எப்படி இருக்குது பற்றியில திருக்கை. அப்படியே தண்ணியில் ஓடுற மாதிரி இருக்குது பற்றியா திருக்கை. திருக்கு சரியான பச்சையாக இருக்குது. திருக்க வாழை பற்றியில் எத்தா தண்ணின்னு. இது என்ன திருக்குன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து புளியந்திருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா எதனால புளியந்திருக்குன்னு சொல்கிறாங்கன்னா, மேலே வந்து புள்ளி புள்ளியாக இருக்குது, அதனால புளியந்திருக்கு. ஆனால் முள் உடைக்காம தான் இருக்குது. ஆனால் மீனவர் வந்து ரொம்ப கவனமாக தான் தூக்குவாங்க. இது வந்து குத்துச்சுன்னா ரொம்ப விஷம் தான் இது. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் நம்ம இதை தூக்கணும். மீனவர் வாங்க இந்த வாழை பிடிச்சி தூக்குறாங்க. ஆனால் வந்து ஒரு ஆள் தூக்க முடியாது, எப்படி ரெண்டு பேர் சேர்ந்து தூக்குனா தான் திருக்கையை தூக்கலாம். பாருங்க திருக்கு எப்படி இருக்குது பற்றியில, அதில் பார்க்கவே ஒரு அழகாக இருக்குது நண்பர்களே. பாருங்கள், நம்ம அதான் பார்த்துக்கு இருக்கோம். பாருங்க, இப்போ நான் அண்ணன் அண்ணன் மாதிரி தூக்கி நம்ம வந்து மேலே கொடுத்துருவாங்க. அதை எடை போட்டு அதை வியாபாரி அப்படியே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. பாருங்கள், தூக்கிட்டு வர முடியல பாருங்க, அந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்குது பாருங்க நண்பர்களே. பற்றில எப்படி இருக்கான்னு பற்றில மூஞ்சியே ஒரு மாதிரியாக இருக்குது பாருங்க. மறக்காம நம்ம வீடியோ பாருங்கள். நம்ம கரவலை சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.